அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து brinjal rice, கத்திரிக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சாதம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு அளவு, ஒரு பங்கு ரைஸுக்கு அரிசிக்கு வந்து ரெண்டு பங்கு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உதிரியாக வடிச்சுக்கணும். ஏன்னா வெரைட்டி ரைஸ் செய்யும்போது கொல கொலன்னு இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காயில் வந்து கொஞ்சம் நிறையா உப்பு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். அது வந்து அதுவுமே தேவையான அளவு மட்டும் தண்ணி விடணும். ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வராது. அதுக்கு கத்திரிக்காய் வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு, ஜீரகம், அசஃபோட்டிடா, அப்புறம் வந்து வரமிளகா தேவையான அளவு, அதுதான் காரத்துக்கு. அப்புறம் வந்து கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட்டு இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிட்டு ஒரு பவுட்ராக நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் இந்த பவுடர் தூக்கி அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அதை வேக வச்சுட்டு மேலே வந்து நல்லெண்ணெய் ஊற்றினோன்னா கொஞ்சம் உதிரியாக இருக்கும். அப்போ நல்லா அதை கிண்டிட்டு இது வந்து கத்திரிக்காய் ரைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு வந்து சாதம், சாம்பார், பொரியல் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லேயே வெரைட்டியாக லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், மாங்காய் சாதம் அதெல்லாம் தாண்டி ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் ரைஸு, இந்த மாதிரி புலாவ், இந்த மாதிரி பிரிஞ்சால் ரைஸ் அந்த மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். குழம்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி அங்கே மதியானத்தில் சாப்பிட்றதுக்கு பதிலாக இதுக்கு நமக்கு வேணுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வாழைக்காய் இல்லாட்டி வந்து உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இது அதோட காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.